ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈபி ஃபேமிலி கிச்சனுக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்றைக்கி ஆம்பூர் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். பாஸ்ம சீரக சம்பா ரைஸ் வச்சு. அதுக்கு வந்து முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, மிளகா இதில் ஊற வச்சு அரைக்கணும் தான் இந்த பிரியாணியோட ஸ்பெஷலு. அதுக்கு வந்து நான் ஒரு என்னோடய மிளகா நல்ல காரமான மிளகா ஆறு மிளகா, நான் முக்கால் கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஆறு காரமான மிளகா, ஒரு நாலு காஷ்மீரி சில்லி. இதை வந்து முதல்ல சுடுதண்ணியில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். நல்லா சூடாக இருக்க தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம எல்லாமே அரைச்சி தான் போட போகிறோம். வரமிளகாத்தூள் போட போகிறதில்ல. ஆம்பூர் பிரியாணினாவே வரமிளகா பேஸ்ட்டு போடுறது தான் ஸ்பெஷலு. இதுக்கு வந்து அடுத்தது எழுபத்தஞ்சு கிராம், ஒரு டம்ளருக்கு இருபத்தஞ்சு கிராம் பூண்டு அளவு எழுபத்தஞ்சு கிராம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இதையும் தனியாக தான் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அதே மாதிரி எழுபத்தஞ்சு கிராம் இஞ்சி தோலோடு எடுத்து வச்சுருக்கேன். தோல் எடுத்துகிட்டு இதையும் நல்லா கழுவிட்டு எழுபத்தஞ்சு கிராம் இஞ்சியும் நல்லா அரைச்சி வச்சு மூணையும் அரைச்சி வச்சுட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து சீரக சம்பா ரைஸ் வந்து முக்கால் கிலோ அளவு எடுத்துக்க போகிறேன். இது கால் கிலோ டம்ளரு. ஒன்று, ரெண்டு, மூணு, எழுநூற்றம்பது கிராம் ரைஸ் எடுத்துக்க போகிறேன். இதை வந்து ஒரு சமைக்கிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். நம்ம பாருங்கள், இப்போ ஊற வச்சுருந்த வரமிளகாவையும் காஷ்மீரி சில்லியும் நல்லா பேஸ்ட்டாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி எழுபத்தஞ்சு கிராமு, இது பூண்டு எழுபத்தஞ்சு கிராம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இதுக்கு தேவையான பொருள் வந்து மற்றது கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு, புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு அரை எலுமிச்சம்பழம். இதில் வந்து தயிர் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு நாலு தக்காளியை பொடியாக ச ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு மீடியம் சைஸில் அஞ்சு வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு நீங்கள் வந்து நல்லா ஸ்லைஸாக போட்டுக்கோங்க. மீடியம் சைஸ்னால் கிராமில் சொல்லணும்னா தக்காளி ஒரு இரநூறு கிராம் இருக்கும், வெங்காயம் ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். முந்நூறுக்கு மேலே எடுத்துக்கோங்க, தக்காளி ஒரு இரநூறுக்கு மேலே எடுத்துக்கோங்க. சைஸில் சொல்லும்போது இது நாலு அஞ்சு பெரிய வெங்காயம் வருது. பெரிய சைஸ் வெங்காயம் அஞ்சு, இது மீடியம் சைஸ் தக்காளியில் நாலு வருது. இதெல்லாம் முதல்ல கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அரிசியும் ஊற வச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம பிரியாணி செய்ய செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு பிரியாணி இலை, ஒரு ரெண்டு கிராம்பு, ரெண்டு மூணு கிராம்பு, நான் நாலு கிராம்பு எடுத்துருக்கேன். ஒரு அன்னாசி பூ, ரெண்டு மராட்டி மொக்கு, மூணு ஏலக்காய், ஒரு கொஞ்சமாக கல்பாசி. உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்குன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் பிடிக்காதுங்கனால நான் கம்மியாக போட்டிருக்கேன். ரெண்டு பட்டை. இதை போட்டு இப்போ தாளிச்சுக்க போகிறோம். இப்போ நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு.
அடுத்து நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிற ஹோல் கரம் மசாலாவை சேர்த்திடலாம் இதோடையே. இப்போ அதை நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற முந்நூற்றம்பது கிராம் ஆனியனை இதோட சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் வதங்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூஞ்சு பூண்டு பேஸ்ட்டை இதில் சேர்த்திடலாம். இப்போ இதில் எழுபத்தஞ்சு கிராம் பூண்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோட சேர்த்திடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும், ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு இல்லை. இந்த ஆம்பூர் ஸ்டைல் பிரியாணிக்கு இந்த க்ளோ வதங்கினாலே போதும். இப்போ பூண்டு பேஸ்ட்டை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கியாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பேஸ்ட்டு எழுபத்தஞ்சு கிராம் இஞ்சியை அரைச்சி வச்சுருக்கோம், அந்த பேஸ்ட்டு. இந்த ஆம்பூர் ஸ்டைல் பிரியாணி ஸ்பெஷலே என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் தனித்தனியாக அரைச்சி வதக்கிறதா. நம்ம யூஸ்வலாக எல்லா பிரியாணிக்கும் ஒட்டுக்காக அரைச்சிருவோம். இந்த ஆம்பூர் ஸ்டைல் பிரியாணிக்கு மட்டும் வரமிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் தனித்தனியாக அரைச்சி ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கேப்பில் போட்டு வதக்கிறது தான் இந்த பிரியாணி ஸ்பெஷலு. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகட்டும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வரமிளகா பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா பேஸ்ட்டு நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். அதோட பச்சை வாசமும் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். பாருங்கள், நம்ம போட்ட வரமிளகா பேஸ்ட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கி பச்சை வாசம் போயிடுச்சு. கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி. நம்ம இந்த டைமில் போடும்போது தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற முந்நூறு கிராம் தக்காளி இதில் சேர்த்திடலாம். இப்போ தக்காளி வதங்கி வர்றதுக்கு நம்ம உப்பு சேர்த்திக்கலாம்.
நான் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். அப்போ தான் ஈஸியாக தக்காளி தண்ணி பிரிஞ்சு வந்து வதங்கி வரும். தக்காளி நல்லா வதங்கி வந்தாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீஸு நான் ஒரு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதையும் இதிலேயே போட்டுக்கலாம். முக்கால் கிலோ சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சிக்கனையும் இதோடையே சேர்த்து இப்போ நான் முக்கால் கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ சிக்கன் போடுறேன். ஒரு கிலோ சிக்கன் கூட இதுக்கு போட்டுக்கலாம். சிக்கனை போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. மசாலே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இந்த டைம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிரையும் இதோடையே சேர்த்துடலாம். நூற்றம்பது எம்எல் தயிர் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதோடையே சேர்த்துடலாம். இந்த டைம் நம்ம ஒரு ஆஃப் லெமன் சேர்த்திடலாம். சிக்கன் பாருங்க வதங்கிட்டு இருக்குது. இப்போ சிக்கன் அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். நம்ம மூடியை போட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். சிம்மில் வச்சு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், சிக்கனை ஒரு அஞ்சு நிமிஷமாக மூடி வச்சுருந்தேன். அந்த மசாலே சிக்கன் வேகட்டும்னு. எனக்கு பெருசாக தண்ணி விட்டு வரல. இந்த உங்களுக்கு எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு நாலு டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கிறேன். நான் மிக்சி ஜாரை கழுவுன தண்ணியெல்லாம் கலந்து நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். மூணு டம்ளருக்கு ஆறு டம்ளர் ஊற்றணும். என்னோடய சிக்கன் வேகும்போது தண்ணி நிறையா விட்டு வராததுனால இப்போ நான் வந்து நாலரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். கிரேவியை வந்து ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். நான் அரிசியை வடியை வச்சு வச்சுருக்கேன். வடிகுண்டால் வடிஞ்சிருக்கு. சுத்தமாக தண்ணி இல்லாமல் தான் போடணும். நம்ம இதுலேயே தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. தண்ணி இல்லாமல் தான் போடணும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இந்த டைமில் தண்ணி இது நல்லா எண்ணெயெல்லாம் தள்ளிட்டு டேஸ்ட் பாருங்கள். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டேன். மூடி வச்செல்லாம் கொதிக்கிட்டு தண்ணி. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இந்த மாதிரி நல்லா கொதித்த உடனேயும் நான் அரிசியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அந்த ரைஸை இதில் போட்டுக்கலாம். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆம்பூர் பிரியாணின்னு சீரக சம்பா ரைஸ் தான். அதோடய ஃப்ளேவர் நல்லா இப்போவே வர ஆரம்பிச்சிருச்சு. பை அடுப்பை ஹையில் வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷமாக ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேன். தண்ணி நல்லா கொதிச்சு ரைஸை நல்லா தண்ணியை உரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இன்னும் கொஞ்சம் தண்ணி உறிஞ்சோடனே நம்ம தம் போட்டுடலாம். இப்போ தண்ணியும் ரைஸும் ஈக்குவல் ஆயிடுச்சு. அதில் கொப்பிடிச்சு கொதிச்சது இல்லையா, இப்போ அதுக்குள்ளே பாருங்கள் சாதம் மேலே வந்துருச்சு. நம்ம இந்த டைமில் தம் போட்டோம்னா சரியாக இருக்கும். மேலாப்பில் கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிடலாம். இப்போ மூடி நல்லா மூடி வெயிட் போட்டு விட்டுடலாம். வெயிட் போட்டு ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபுல்லாக சிம்மில் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், பிரியாணி அஞ்சு நிமிஷமாக தம்மில் வச்சுட்டோம். இப்போ நான் வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கீழே பாருங்கள் தோசைக்கல்லை வச்சு எவ்வளோ கம்மியாகுமோ அந்த மாதிரி ஃப்ளேம் ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ தோசைக்கல்லை வச்சு இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம். நீ யூஸ்வலாக இல்லாட்டி நீங்கள் எப்படி பிரியாணி தம் போடுவோங்க அப்படி போடுங்க. நான் என்னோடய ஸ்டைல் இதுதான். நல்லா சிம்மில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம். இப்போ நான் அடுப்பை சிம்மில் வச்சுருந்தேன். இப்போ டேரெக்டாக சிம்மில் வச்சுருந்தேன். இப்போ தோசைக்கல் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் பிரியாணி இருக்கட்டும். அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து பிரியாணி தம் உடச்சி பார்த்தோம்னா பிரியாணி ரெடி ஆகிருக்கும். தம்மில் இருக்கட்டும், உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இப்போ பிரியாணி தம் உடச்சிடலாம். சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணி பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், பிரியாணி கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ஆம்பூர் பிரியாணி. இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஆம்பூர் பிரியாணி சர்வ் பண்ணிடலாம். இப்போ ஆம்பூர் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாம் வாங்க.
நீங்கள் இப்போ தான் அந்த சேனலை ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.